Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா TNPSC Group 2 2A 2025க்கான TNPSC notification வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் வேகன்சி நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. 645 வேகன்சி. குரூப் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 வேகன்சி, குரூப் 2Aக்கு வந்து பார்த்தீங்கன்னா 595 வேகன்சி அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1:10 ரேஷியோவில் வந்து மெயின்ஸ்க்கு வந்து எடுப்பாங்க. அப்படிங்கிறது பட்சத்தில் உங்களுக்கு 50 குரூப் 2 வேகன்சினா 500 பேர் எடுப்பாங்க. அந்த 500 பேர் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2வும் எழுதலாம், குரூப் 2A விருப்பப்பட்டாலும் எழுதலாம். ரெண்டு எக்ஸாமுக்கும் வந்து அவங்க எழுதிக்கலாம். ஓகேவா? 2Aக்கு செலக்ட் ஆகிறவங்க 2A மட்டும் தான் எழுத முடியும். இப்போ இந்த 500 பேர் வந்து 2Aக்குள்ளே வருதுனால இங்கே வந்து ஒரு 500 பேர் வந்து குறைவாங்க. அதனால வந்து என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா 6500ங்கிறது வருது வந்து எவ்வளோ ஒரு 6000 to 6400 வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. பார்டர்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு 6500 பேர் வந்து மெயின்ஸுக்கு செலக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதேமாதிரி எக்ஸாம் வந்து இன்னைக்கு செப்டம்பர் 28, இன்னைக்கு ஜூலை 15, செப்டம்பர் 28 வந்து எக்ஸாமு. ஆகஸ்ட் 13 வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது நினைக்கிறேன். ஓகே, ஒரு 30 டேஸ் கிட்ட டைம் கொடுத்துருக்காங்க. அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப கம்மியான நாட்கள் தான் வந்து இருக்குது. எத்தனை நாட்கள் இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 75 டேஸ் தான் வந்து இருக்குது. ஓகே, இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சியை வந்து நினைச்சாலே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்து ஒரு பிரச்சனையை மறக்க வைக்கிறது மாதிரி இருக்கும். உதாரணத்திற்கு குரூப் 2 குரூப் 2A vacancy வந்து இப்போ ரொம்ப கம்மி தான், 645ங்கிறது. இதை நீங்கள் டிஎன்பிஎஸ்சிட்ட கேட்டிங்கன்னா அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எங்க ஆவரேஜை பாருங்கங்க, ஆவரேஜை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் தான் அதிகமான குரூப் 2 குரூப் 2A vacancy அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு ஸ்டாட்டிக்ஸ் வந்து காமிப்பாங்க. நம்மளும் ஓகே அப்படியா அப்படின்ட்டு நம்ம தான் ஆகணும், வேற வழி கிடையாது. டிஎன்பிஎஸ்சி இப்படி தான், நம்ம தான் அது கூட எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்கிறோமா வாழலையாங்கிறது விஷயம். நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் சோசியல் மீடியாவில் நான் இப்போ தான் ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்தேன். அந்த வீடியோவில் ஒரு இது என்னென்னா, அந்த வீடியோ வச்சு ஒன்று சொல்கிறேன். ஒரு சிலர் கல்யாணம் ஆயிரும், கல்யாணம் ஆனால் ஒரு 10 நாள்லேயே தெரிஞ்சிடும் இந்த புருஷன் நமக்கு செட் ஆக மாட்டான், இந்த பொண்டாட்டி நமக்கு செட் ஆக மாட்டான் அப்படின்ட்டு ஒரு 10 நாளில் தெரிஞ்சிடும். ஆனால் அவங்க வந்து பிரிய மாட்டாங்க. 90% ரெண்டு பேரும் பிரிய மாட்டாங்க. ஒரு 10% தான் டைவர்ஸ் வாங்கிட்டு போவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி தான் இப்போ டிஎன்பிஎஸ்சியும். டிஎன்பிஎஸ்சி இனிமேல் இப்படி தான் செயல்படும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிட்டு. ஓகேவா? அவங்க வந்து நம்மளோட உணர்வுகள் வழிகள் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டுலாம் ஆன்சர் பண்ண மாட்டாங்க. அது வந்து நமக்கு தெரிஞ்சிட்டு. ஆனாலும் நம்மளால் டைவர்ஸ் பண்ணிட்டு போகவும் முடியாது. 90% சேர்ந்து தான் ஆகணும். டைவர்ஸ் பண்ணிட்டு போகிறவங்க அது அவங்க விருப்பம். டிஎன்பிஎஸ்சியை வேண்டான்ட்டு விட்டுட்டு போகிறவங்களுக்கு அது அவங்க விருப்பம். நான் படிக்கணுங்கிறது அது உங்கள் விருப்பம். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் தான் வந்து இருக்குது. ஓகே, இந்த TNPSC Group 2 Group 2Aக்கு வந்து நான் ஒரு ஃப்ரீ பேட்ச் வந்து பண்ணுறேன். அந்த குரூப்போட லிங்க் வந்து இதில் நம்ம டெலகிராம் குரூப்பில் கொடுக்கேன். அந்த டெலகிராம் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். 4CARE ACADEMY அடிங்க வந்துடும். ஓகேவா?
4CARE. Okay, 4CARE ACADEMY அடிங்க, ஒரு 46,000 பேர்கிட்ட இருப்பாங்க. ஓகேவா? இந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து இந்த இது பண்ணுறேன். ஒரு 17 டெஸ்ட் வந்து இருக்கும். 200 கொஸ்டின் பேஸ்டாக ஒரு 17 டெஸ்ட் இருக்கும். அதை வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ குரூப் 2 குரூப் 2Aக்கு வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறத ஷார்ட்டாக சொல்கிறேன். தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் போல தான் படிக்கணும். School books, previous year question, இது போக இந்த அவுட் சோர்ஸ் புக் வந்து ஒரு 10 புக்கு இருக்கும். அந்த 10 புக்கையெல்லாம் நம்ம 75 நாட்களில் படிக்கவே முடியாது. இந்த மரபு தொடருக்கு ஒரு புக்கு, 1953 வந்ததுக்கு ஒரு புக்கு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பழமொழிக்குன்னு ஒரு புக்கு இருக்குது. இது போக வந்து பார்த்திங்கன்னா வேறு என்ன இருக்குது, இந்த இவங்க ஏதோ ஒரு வெளியிட்டிருந்தாங்க ஒரு 2000 பக்கத்துக்கு வந்து இந்த இதெல்லாம் அகர முதலியாக ஏதோ ஒரு பேரில் வந்து ஒன்று இருந்துச்சு, அந்த ஒரு புக்கு. இப்போ இதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தால் நம்ம ஒன்றும் படிக்க முடியாது. அதனால இதெல்லாம் முடிஞ்சால் படிங்க, அது உங்கள் விருப்பம். ஓகேவா? இதெல்லாம் படிப்பது வந்து ரொம்ப டைம் கஷ்டம். ஸ்கூல் புக்ஸை படிப்பதற்கே நேரம் பத்தாது. நம்ம தமிழ் மட்டும் படிக்கும் போது கிடையாது, மேக்ஸு இருக்குது. ஓகே, மேக்ஸை பொறுத்தவரைக்கும் கான்செப்ட் தான். குரூப் 4ல் ஈஸியாக கேட்டாங்கன்னு இல்லை, ஒரு 20 போடுற மாதிரி கேட்டாங்க. குரூப் 2 2Aல எப்படி கேட்க போகிறாங்கன்னு தெரில, அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஜிஎஸ் பொறுத்தவரைக்கும் கண்டிப்பாக அவுட் ஆஃப் புக் தான் கேட்பாங்க. அதற்கு முன்னாடி நம்ம 11th 12th polity, 11th 12th history, 11th 12th economics, 10th social, 6th to 9th வரைக்கும் உள்ள பாலிட்டி, 10th சோசியலுங்கும் போது உங்களுக்கு 10th polity, 10th ஐனம், 10th geography வந்து வந்துடும். இந்த முக்கியமான ஏரியா பாடங்கள். அடுத்து 11th economics out of புக்கில் வந்து ஒரு பெரிய கண்டென்ட் இருக்குது யூனிட் 9க்கு அப்படின்ட்டு, அது வந்து கொஞ்சம் நல்லா வந்து படிச்சுக்கணும். அடுத்த கரண்ட் அஃபேர்ஸு, தமிழக அரசோட திட்டங்கள், இந்தியாவில் அளவில் உள்ள திட்டங்கள், இதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். இது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க. வெங்கடேசன் அவர்கள் எழுதின புக்ஸு வந்து பாலிட்டிக்கும் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்திய வரலாறு பண்பாடு அப்படின்ட்டு புக்கு உண்டு. அந்த புக்கோட லிஸ்ட்லாம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு வேர் டு ஸ்டடி PDF இது இருக்கும். என்னது ஒரு வீடியோ லிங்க் இருக்கும். அந்த வீடியோ லிங்கை பாருங்கள், அதில் வந்து அதெல்லாம் டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். அந்த இதெல்லாம் படிக்கணும். 75 டேஸில் உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. ஓகேவா? ரிசல்ட்டுங்கிறது அது வரும் அவ்வளோ. ஓகேவா? இனிமேல் கண்டிப்பாக நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு தெரியாது. லக் பேஸ் பண்ணி நிறைய மார்க் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், உங்களுக்கு வேலை கிடைச்சிட்டுனா சூப்பர். ஓகே, இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு தெரியுமா? குரூப் 4 எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப் அப்படின்ட்டு ஒரு விஷயம் போய்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி சனிக்கிழமை எழுதிட்டு வந்தால் ஞாயிறு, திங்கள், செவ்வாய். இன்றைக்கி என்ன கிழமை? இன்றைக்கி செவ்வாய். ஓகேவா? அப்போ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நீர்த்து போக ஆரம்பிச்சிட்டு. ஃபஸ்ட்டு வந்து அப்படியே வந்தாங்க. இப்போ வந்து என்ன ஆகிட்டுனா ஸ்டூடெண்ட்ஸே சார் அதை விடுங்க சார், குரூப் 2 குரூப் ஏக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவோம் அப்படின்ட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, சார் குரூப் 4 கஷ்டமாக தான் கேட்டாங்க, கட் ஆஃப் வந்து குறையுதில்ல, எப்படின்னு ஒரு 4000 பேருக்கு வேலை கிடைக்கும்ல, ஒரு 2000 போஸ்டிங் கூட்டினா ஒரு 6000 பேருக்கு வேலை கிடைக்கும்ல, எப்படி ஒரு 4000 to 6000 பேருக்கு வேலை கிடைக்கும் போதில் பிறகு நம்ம அதை பேசிக்கிட்டு என்ன செய்ய அப்படின்ட்டு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்துட்டாங்க. ரொம்ப குறைவான ஆட்கள் மட்டும்தான் சார் இல்லை நம்ம இதற்கு போராட்டம் பண்ணுவோம், நம்ம ரீ எக்ஸாம் வைக்கணுன்ட்டு கேட்போம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே ஒரு ஒற்றுமை இல்லைன்னா இந்த விஷயம்லாம் போய் டிஎன்பிஎஸ்சி கிட்டே நிற்காது. நீங்கள் நியூஸ் 18ல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ வந்து நடந்திருக்கும். ஓகேவா? அவங்க அபிநயா அவங்க கேள்வி கேட்டிருப்பாங்க. டிஎன்பிஎஸ்சியில் உள்ள ஒரு உறுப்பினர் ராஜ் அப்படிங்கிறதவர் வந்து சொல்லியிருப்பார். அவங்க கேள்வி கேட்க கேள்வி கேட்க அவங்க கேள்விக்கெலாம் அவர் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறாரு. ஏங்க பிஹெச்டியில் அளவுக்கு படித்தவங்கெல்லாம் குரூப் 4 எழுதிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் எப்படி வந்து குரூப் 4 வந்து 10ஆம் வகுப்பு தரத்தில் எப்படி கேட்க முடியும், காம்படிட்டிவ் எக்ஸாம் இது இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டாரு. ஓகேவா? நம்ம என்ன சொல்கிறோம், 10ஆம் வகுப்பு தரத்துக்கு இப்படி கேள்வி கேட்டிங்கன்னா என்ன செய்யன்னு கேட்குறோம், அவர் இப்படி தான் கேள்வி கேட்போம் அப்படிங்கிறாரு. இதற்கு மேலே நம்ம என்ன சொல்ல முடியும்? ஓகேவா? ஸோ அவங்க வந்து என்ன இருக்குன்னா, நான் அதே மாதிரி நிறைய பேர் வந்து கண்டிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், ஆர்ட்ஸு நிறைய பேர் எழுதுறாங்க. ஆனால் 10th மட்டும் படித்தவங்க, 12th மட்டும் படித்தவங்க, பாலிடெக்னிக் படித்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஓகேவா? பாலிடெக்னிக் முடித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிகிரியே அவங்ககிட்ட இருக்காது. அப்போ அவங்களாம் குரூப் 4 மட்டும் தான் நம்பி இருப்பாங்க. அதே மாதிரி இந்த இது இருக்குல்ல, இன்ஜினியரிங் படிச்சிருந்தா மட்டும் எல்லாம் தெரிஞ்சிருக்குமா? அப்படி கிடையாது. இன்ஜினியரிங் ஆர்ட்ஸ் எல்லாருக்கும் அந்த குரூப் 4 லெவல்னா ஓகே ஒரு எக்ஸாம் ஈஸியாக போகலாமே அப்படின்ட்டு நினைப்பாங்க. இப்போ குரூப் 2 குரூப் 2 வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸில் வந்து உங்களுக்கு தமிழ் இங்கிலீஷ் ரெண்டையும் தூக்கிட்டாங்க, ப்ரிலிம்ஸில் வச்சுருக்காங்க. இப்போ தமிழும் இங்கிலீஷும் குரூப் 2 குரூப் 2A preliminary எக்ஸாமில் ஒன்றா கேட்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்டால் நல்லது. அவங்க என்ன என் மனசுக்கு என்ன தோணுன்னா கேட்க மாட்டாங்க, தமிழை கொஞ்சம் கஷ்டமாக கேட்பாங்க, இங்கிலீஷை ஈஸியாக தான் கேட்பாங்க அப்படின்ட்டு தோணுது. இது இங்கிலீஷ் மீடியத்துக்கு அகெயின்ஸ்டாக சொல்ல, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, அகெயின்ஸ்டாக சொல்லலை. ஓகேவா? ஆனால் அந்த கேள்விக்கு அவங்க சைட்லேருந்து என்ன பதில் சொல்லுவாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். எங்க இங்கிலீஷ் மீடியங்காரங்க வந்து யூனிட் 8ன்ட்டு ஒன்று படிக்கணும். யூனிட் 8னா இப்போ என்னது, யூனிட் 6 அப்படிங்கிறத ஒன்று படிக்கணும் இப்போ உள்ளதில். ஆனால் தமிழ் மீடியக்காரங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லைல்ல, அதற்காண்டி தான் அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ரெண்டு ஈக்குவல் பண்ணி பாருங்க, ஈக்குவல் ஆகிடணும் அப்படின்ட்டு முடிச்சிருவாங்க. ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கூடுதலாக எஃபர்ட் போட்டு படிங்க. உங்கள் மைண்ட் வைஸ் எனக்கு கேட்குது, எப்பா படிங்க படிங்கன்னா எதப்பா படிக்க, ஸ்கூல் புக்ஸ்லேருந்தே அவன் 30-40 கேள்வி தான் கேட்குறான், அவனே ஏதோ ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான், நான் எங்கே போய் படிக்கன்னு கேட்குறது எனக்கு புரியுது. நான் இதே கேள்வியை தான் நம்ம டிஎன்பிஎஸ்சிட்ட கேட்டோம். டிஎன்பிஎஸ்சி என்ன சொல்கிறான், படி, காம்படிட்டிவ் எக்ஸாம்னா அப்படி தான் இருக்கும் அப்படின்றாங்க. அப்போ நம்ம இதை எப்படி எடுத்துக்கணும்? ஓகே, கொஸ்டின் பேப்பர் கஷ்டமாக இருந்துச்சுன்னா கட் ஆஃப் குறையும், அவ்வளோதான். இந்த லக் ஃபேக்டர் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது, அதை வந்து நம்ம சொன்னோம்னு நினச்சிக்கோங்களேன், நம்மளையும் ஏற்றுக்கிட மாட்டாங்க, யாரும் ஒன்றும் பதில் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்ய, திரும்ப திரும்ப சொல்கிறது தான். இல்லை நெகட்டிவ் மார்க் கொண்டு வந்துட்டால் இந்த லக் ஃபேக்டர் அப்படிங்கிறதே விஷயமே இருக்காது. உங்களுக்கு புரியுதா? ஏன்னா நெகட்டிவ் மார்க் இருக்குது. இப்போ ஒரு கொஸ்டினுக்கு வந்து 1.5 மார்க் கொடுக்குறாங்க. ஒரு கொஸ்டின் வந்து தப்பு பண்ணிட்டாங்கன்னா அரை மார்க் மைனஸ். அப்போ ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க் போயிடும். அப்போ ஒரு 100 கொஸ்டின் தெரியலன்னா 100 கொஸ்டினுக்கு சும்மா ஃப்ளூக்கில் யாருமே அடிக்க மாட்டாங்க. சரி 100 கொஸ்டின் தெரியுது, தெரிஞ்ச கொஸ்டின் போதும், அடுத்த ரொம்ப மினிமலாக தான் எடுப்பாங்க. ஒரு 120 to 130 question போட்டால் போதுங்கிறது மாதிரி தான் மைண்ட் செட் இருக்கும். இங்கே தான் நெகட்டிவ் மார்க்கே இல்லை, அடிச்சு விடு அப்படிங்கிறது தான் தோணும். நெகட்டிவ் மார்க்கை கொண்டு வர்றதுக்கு சொன்னோம்னா நெகட்டிவ் மார்க்கை பற்றி எனக்கு தெரிஞ்சு என்ன தவிர யாரும் பேசின மாதிரி எனக்கு தெரில. நான் பேசி டிஎன்பிஎஸ்சி கேட்பாங்களா? கிருஷோபா அகாடமி, டேஃபு, சாய்ஸு, குருநாத் ஐஏஎஸ் அகாடமி அப்படின்ட்டு நிறைய பேர் பார்த்தேன். அவங்க பேசியே டிஎன்பிஎஸ்சி காது கேட்காது. இல்லை நான் பேசி டிஎன்பிஎஸ்சி காது கேட்குமா? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த லக் ஃபேக்டர் அப்படிங்கிறது நீக்குவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க் கொண்டு வந்தாங்கன்னா லக் ஃபேக்டர் அப்படிங்கிறது கொஞ்சம் ரெடியூஸ் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கஷ்டமாக தான் கேட்க போறீங்கன்னு தெரிஞ்சுட்டு தமிழ் குரூப் 2 குரூப் ஏ பொறுத்த வரைக்கும் தமிழ் கஷ்டமாக தான் இருக்கும், மேக்ஸ் கஷ்டமாக தான் இருக்கும், ஜிஎஸ் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுட்டேன். ஜிஎஸ்லலாம் வந்து ஸ்கூல் புக்ஸ்லேருந்து கொஞ்சோண்டு கேள்வி தான் கேட்பாங்க. ஒரு 75 அந்த கரண்ட் அவர்ஸ் அதெல்லாம் விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா ஒரு 65 கொஸ்டின் வச்சுக்கோங்க. 65 கொஸ்டினில் ஒரு 15 கொஸ்டின் தான் ஸ்கூல் புக்ஸ்லேருந்து ஜிஎஸ்ல கேட்பாங்க. மீதி எல்லாம் அவுட் ஆஃப் புக்கு, இல்லைன்னா எங்கேயாட்டும் எதையாட்டும் ஒன்று கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. எல்லாம் போடுறதுல தான் உண்டு. தமிழும் மேக்ஸும் முன்னால் காப்பாற்றும். முன்னால் வந்து எல்லாரும் எப்படி சொல்லிக்கிட்டு இருப்போம், தமிழ் 100 கொஸ்டின், மேக்ஸ் 25 கொஸ்டின், 125 கொஸ்டினுக்கு 120 எடுத்துட்டேன்னா உனக்கு வேலை போகும். இப்போ இந்த தமிழையே வந்து சோழி முடிச்சிட்டாங்க. இங்கே வந்து 40 கொஸ்டின் ஓகேவா எடுத்தாதான் 60 மார்க் வரும். ஓகேவா? இது வந்து என்னது எலிஜிபிள் மார்க். இந்த குரூப் 4ல் வந்து பாருங்க, தமிழ் வந்து எலிஜிபிள் ஆகாம போறவங்க, ரிசல்ட்டே வராதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. டிஎன்பிஎஸ்சியில் மினிமம் குவாலிஃபைங் மார்க்னு ஒன்று இருக்கு. ஓகேவா? அது எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்குல்ல குரூப் 4ல், இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்னால எடுக்க முடியாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ் கஷ்டம். ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் தான் இருக்கும் அப்படின்ட்டு டிஎன்பிஎஸ்சி சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ இதற்கு பிறகு நம்ம வந்து அவங்க கூட போராடிக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அதேமாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட வந்து ஒன்று சொல்லணும். இப்போ நிறைய பேர் வந்து சார் போராட்டத்துக்கு ரெடி பண்ணுங்க, சார் ரீ எக்ஸாமுக்கு ரெடி பண்ணுங்க அப்படின்லாங்கிறீங்க. நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க. எத்தனை யூடியூப் சேனல் இருக்குது, ஸ்டடி வித் டேஷ், எத்தனை ஹவுஸ் ஒய்ஃப் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பசங்க யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. ஒரு அகாடமிக் மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து இப்போ போராடணும்னு சொல்கிறத நீங்கள் அதில் போடுங்க. போட்டு ஒரு டெலிகிராம் குரூப்பை சேர்த்து அது எல்லாம் பண்ணி பண்ணி பாருங்க. அப்போ உங்களுக்கு தெரியும். நான் வந்து இப்போ ஒரு ரொம்ப வருஷம் இருக்கேன், நிறைய பிரச்சனை நடக்கும். எல்லா பிரச்சனையும் 3 to 4 டேஸில் முடிஞ்சிடும். ஓகேவா? போன வருஷம் வந்து இந்த வேக்கன்சியை கூட்டுங்க அப்படின்ட்டு ஒரு இது வந்துருந்துச்சு. ஓகேவா? அதற்கெல்லாம் வந்து இனிஷியல் நல்லா தான் இருந்துச்சு. போக போக பார்த்தீங்கன்னா அது ஒரு சண்டையாகிரும். அந்த மெயின் குரூப் மெயின்டெனன்ஸு, மக்கள் மெயின்டெனன்ஸ்லாம் கஷ்டமாக இருக்கும். இப்போவே வந்துட்டுல சார் குரூப் 4ங்கிறது அப்படி தான் சார் இருக்கும், இப்படி தான் சார் இருக்கும், அக்செப்டபிள்ன்ட்டு ஸ்டூடெண்ட்ஸே வந்துட்டாங்க. பிறகு என்ன, நம்ம மட்டும் என்ன கற்றுக்கிட்டே இருக்க முடியுமா? ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நீங்கள் எல்லாரும் ஒரு டெலிகிராம் குரூப்பில் சேர்ந்து நீங்கள் எல்லாரும் டிஸ்கஷன் பண்ணி நீங்களாக ஒரு முடிவு எடுக்கணும். ஓகேவா? யூடியூப் சேனல் ஆரம்பித்தா தான் எல்லாரும் சேருவாங்களே. யூடியூப் தான் எல்லாருக்கும் எல்லா வீடியோ சஜெக்ஷன் பண்ணுதே. ஓகேவா? அது வந்து ஸ்டூடெண்ட்ஸோட தனிப்பட்ட ஒரு இது. இப்போ வந்து இதை வந்து நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்ட வேண்டாம். ஏன்னா இப்போ நான் வந்து ஒன்று சொல்றேன்னு நினச்சிக்கோங்களேன், எல்லாரும் என்னைய திட்டுவாங்க. என்ன திட்டுவாங்கன்னா, சார் குரூப் 2 குரூப் 2Aக்கு படிப்போம், குரூப் 4லாம் அப்படி தான் இருக்கும், நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு என்னை திட்டுவாங்க. அதே நீங்கள் ஸ்டூடெண்ட்டு ஒருத்தங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா மேபி அது ஒரு ஸ்மூத்தாக வரலாம், ஸ்மூத்தாக வராமல் போகலாம். அது டிபெண்ட்ஸ் ஆன் you. நீங்கள் எப்போவுமே அடுத்தவங்க ஏதாவது நம்மளுக்கு பண்ணுவாங்களா அப்படிங்கிறது பார்க்கறத விட நம்ம நமக்கு என்ன பண்ணுறோங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அவ்வளோதான். இந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இதை பற்றி பேச பெருசாக ஒன்றும் இல்லை, அதை வேற பழைய கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.